இப்போ இதில் சொல்கிற போகிற கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரே பேட்டர்னாக எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? இங்கே வந்து ஒரு இப்போ ஒரு லக்னத்துக்கு நான் சொல்ல போகிறேன், அதே மாதிரி பன்னெண்டு லக்னத்துக்கும் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிக்க வேணாம். ஒரு லக்னத்துக்கு ஒரு ரூட்டில் போவேன், ரெண்டாவது லக்னத்துக்கு இன்னொரு ரூட்டில் போவேன், இன்னொரு ப விதமான சூட்சும பரிகாரமாக வரும். அதனால் ஃபர்ஸ்ட் லக்னத்துக்கு சொன்னதை வச்சு ஒரு பேட்டர்ன் நீங்கள் எதுவும் போட்டுக்க வேணாம். அது பொறுமையாக அந்த வீடியோவை பாருங்கள். இது என்றைக்குமே லக்னம் அப்படிங்கிறது ஒரு உயிர் மாதிரி, ராசிங்கிறது உடல் மாதிரி அப்படின்னு அர்த்தம். அப்போது லக்னங்கிற உயிருக்கு இது நூறு சதவீதம் வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய சூட்சமங்கள், பணம் பெருகிறதுக்கான வழிகள், கடன் அடைவதற்கான வழிகளை இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டுமே, நம்ம மக்களுக்காக மட்டுமே, நம்ம வாழ வச்சுட்டு இருக்கிற நம்ம ஜோதிடத்துறையில் எல்லா ஜோதிடர்களுமே யாருமே பண நோக்கத்துக்காக இந்த துறைக்கே வரல, மக்கள் நோக்கத்துக்காக தான் இந்த துறையில் நான் இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே. அப்போ உங்களுக்காக, மக்களுக்காக நிறைய யோசிக்கிறோம், நிறைய வழிபாடுகள் யோசிக்கிறோம், நிறைய விஷயங்களை வந்து யோசிக்கிறோம். அது யோசிக்கிறது எல்லாமே உங்களுக்காகங்கிறப்ப உங்களுக்கு கொடுக்கறதான முறை அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயம் வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம். இது மாதிரி பெரியவங்க போட்டு வச்ச பாதை தான், நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் நம்ம எடுக்கிற முடியுமான்னு ட்ரை பண்ண போகிறோம். அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. அப்போ இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயத்த லக்னத்துக்காரங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சார் எனக்கு லக்னமே தெரியல, ராசி மட்டும்தான் தெரியுது. ஏன்னா தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட என்ன ராசி சார்னு கேட்டால், சார் நான் மிதுன ராசி, சார் நான் கடக ராசி, நான் வந்து ரிஷப ராசி அப்படின்னு நம்ம மக்கள் சொல்லுவாங்க. என்ன சார் லக்னம் அப்படின்னு கேட்டோம்னா, லக்னங்களா அது எப்படி சார் என்ன சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இயற்கையாகவே மக்கள் மத்தியில் பொறுத்த வரைக்கும் ராசிங்கிறது காலையில் தூங்கி எந்திரிச்சா எங்கள் அம்மா உட்பட ராசி பலன் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க, என்னோட ராசி மிதுன ராசி, அப்போ மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன கூப்பிடுவாங்க. நான் சொல்கிற விஷயம் ராசி பலன் வேலை செய்யுமா செய்யாதான்னு கேட்டிங்கன்னா அந்த கருத்துக்குள்ளே போக விரும்பல. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேலை செய்யும். பட் லக்னம் தான் உயிராக வந்து வேலை செய்யுங்கிற காரணத்தினால லக்னத்துக்கு கொடுக்குற பரிகாரமாக இதை எடுத்துக்குங்க, ராசிக்கும் பயன்படுத்திக்குங்க. ஓகே, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, பட் எனக்கு ராசி வந்துன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ராசி பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ராசிக்கும் லக்னக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முக்கியமாக லக்னத்துக்காரங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற சூட்சம பரிகாரங்களை பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஜென்ரலான விஷயம், எப்பவுமே காலப்புருஷ அடிப்படை இல்லாமல் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. காலப்புருஷன் என்ன சார்னா மேஷம். இதுதான் வந்து நம்மளுடைய மேஷ வீடு அப்படின்னு அர்த்தம். மேஷம் தான் வந்து நமக்கு லக்னம்னு அர்த்தம். நீங்கள் என்ன லக்னம் வேணாலும் இருக்கலாம்.
இதை அடிப்படையாக வச்சுதான் இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அது ஒரு சின்ன சூட்சமா சொல்றேன், கேட்டுக்கங்க. இது வந்து பழைய கதை மாதிரி தெரியும். நம்ம கண்டென்ட் போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் சொல்லிட்டு போயிடலாமேங்கிறதுக்காக. இப்போ மேஷ லக்னத்துக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது கடகம். கடகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் போய் எங்க உச்சமாகிறாருன்னு கேட்டீங்கன்னா ரிஷபத்துல போய் உச்சமாவார். அப்போ ரெண்டாம் இடம், நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், பணம், குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்ப மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல யாரு போய் உச்சமாகிறா? சந்திரன் போய் உச்சமாகிறார். இயற்கையாவே மேஷ லக்னத்துக்காரங்க ஆஹ் தாயை கும்பிடணும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன் மற்ற லக்னத்துக்காரங்கள தாயை கும்பிடக்கூடாதுன்னு கமெண்ட் நம்ம மக்கள் போடுவாங்க. சிம்பிளான விஷயம் தான். எந்த லக்னமா இருந்தாலும் பெற்ற தாயை வணங்குறவங்க, தாயை பாதுகாப்பா பாத்துக்கிறவங்களுக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க. முன்னாடி முற்காலத்துல யோசிச்சு பாருங்க, அம்மாவோட யாரெல்லாம் இணங்கி இருந்தாங்களோ, ஒரு கூட்டு குடும்பமா ஒரு அம்மாவோட இருந்திருப்பாங்க, அவங்க குழந்தை கிடைச்சிருக்கும், பேரன் பேத்தி அவங்க அம்மா வந்து எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. எந்த வீட்டுல ஒரு அம்மா சந்தோஷமா இருந்தாங்களோ அவங்க வீட்டுல செல்வ செழிப்புக்கு எந்த குறையும் வராது. எந்த வீட்டுல செல்வ செழிப்பா இருந்த வீட்டுல எல்லாம் போய் அம்மாவை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துலயோ இல்லை அம்மாவை கவனிக்காம விட்டுட்டாங்களோ அவங்கெல்லாம் பாருங்க ஃபினான்சியல் அடிபட்டிருப்பாங்க. இதுக்கு ஜாதகமே தேவையில்லை, அடிப்படை கர்மாவே. ஏன் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு நாலாம் இடம் சந்திரன். இந்த சந்திரன் போய் உச்சமாகிற வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அப்ப இந்த லக்னங்கிற நம்ம மனித இனம், அது ஆணு பெண்ணெல்லாம் பிரிச்சு வைக்கணும். மனித இனம் பெற்ற தாயை நல்லா நீ உச்சமா, உச்சம்னா என்ன? அவங்க ஒன்றும் பணத்தை கையில கொடுக்க சொல்லலை, நகையை கொண்டு போய் கொடுக்க சொல்லலை, சொத்தை எழுதி வைக்க சொல்லலை, ஜென்ரலா பார்த்துக்கிட்டா போதும். ஜென்ரலா ஒரு தாயை நீங்க நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம், பொருளாதாரம், குடும்பம் நல்லா இருக்கும். பணம் மட்டும் வந்தா பத்தாது இல்லை, குடும்பம் நிம்மதியா இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நாலாம் அதிபதி போய் உச்சமாகிற வீடு ரிஷபமா இருக்கிற காரணத்தினால ஜென்ரலாவே நீங்க எந்த லக்னமா வேணாலும் இருங்க, ஆனா தாய் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ அடிப்படைங்கிறது நிச்சயமா இயங்கும். எந்த வீட்டுல தாய் வந்து கஷ்டப்படுறாங்களோ, ஏன் அப்படின்னா சந்திரன் நீச்சமாகிற வீடு அப்படிங்கிறது விருச்சிகம். புரியுது இல்லைங்களா? அப்போ நாலாம் இடம் சொல்லக்கூடிய தாய் உச்சமா நீங்க வச்சு அலங்கரிச்சு அம்மாவை ஒரு மதிப்பு கொடுக்குறீங்க. அம்மா வந்து அதுவும் குறிப்பா மேஷ லக்னத்துக்காரங்க இயற்கை அம்மாவை பார்த்துக்கிட்டாங்கன்னா பணம் வரும். அம்மாவை அவமானப்படுத்திட்டீங்க, இல்லை அம்மாவை வந்து வெளியே இது பண்ணிட்டீங்க, இல்லை அம்மாவுக்கு உண்டான ஒரு மரியாதை நீங்க கொடுக்கல அப்படின்னா நீச்சம் வேலை செய்யும். நீச்சம்னா என்ன? அவமானம், சொத்தை இழக்கிறது, கடன் மூலியமா பிரச்சனை ஏற்பட்டு ஊரை விட்டு ஊரு வெளியே வர்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடக்கும். இப்ப புரியுது இல்லையா? தாய் ஸ்தானத்தை கவனிக்கிற எல்லாமே சமுதாயத்துல அந்தஸ்தோடு இருக்கிறாங்க. தாய் ஸ்தானத்தை பார்த்துக்க முடியாதவங்க, தாயோட அன்பு கிடைக்காதவங்க, தாய் பக்கத்துல இருக்க முடியாதவங்க பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் பொதுவான விதி. இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலும் நமக்கான விஷயம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். புரியுது இல்லைங்களா? ஜென்ரலாக தாயை பார்த்துக்கணும்னு ஒரு நல்ல அம்மாவோட விஷயத்தோட ஆரம்பிச்சு இப்போ நம்ம பன்னெண்டு லக்னத்துக்குள்ளேயும் போக போகிறோம் அப்படிங்கிறதுனால இப்போ சின்ன சின்னதாக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா போகும். ஓகேங்களா? இதை பற்றி பேச போகிறோம். மீன லக்னம் தாங்க இருக்கிறதுலேயே என்ன சொல்றதுன்னா ஒரு பாவமான லக்னம்னு வச்சுக்கலாம், இல்லை வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு புத்திசாலி லக்னம் வச்சுக்கலாம். ஏன் தெரியுங்களா? நோட் பண்ணிக்கங்க. மேஷத்தோட முன்கோபம், ரிஷபத்தோட பணம், மிதுனத்தோட அறிவு, கடகத்தோட தாய்ப்பாசம், சிம்மத்தோட வைராக்கியம், கன்னியோட அந்த வேலை, ஏழுங்கிற துலாத்தோடைய அந்த சாதுரியம், நடுநிலை, விருச்சிகத்தோட வலி, தனுஷோட அறிவு, பொதுநலம், மகரத்தோட உழைப்பு, கும்பத்தோட துருத்துரு சுறுசுறுப்பு, யூனிவர்சல் பிரபஞ்சம் அத்தனை சேர்ந்து நிற்கிற இடம் மீனம். ஏன்னா இருபத்தி ஏழாவது நட்சத்திரம், இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் எல்லாம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா மீனத்துல தான் இருக்கு. எங்க சுத்தியும் நம்ம நம்ம மீனத்துக்கு வந்துதானும். அதனாலதான் மீனத்திலேயே போய் சுக்கிரன் போய் உச்சமாறார். சயன போகம் அப்படின்னு சொல்லுவாங்க, படுக்கை அறை. நம்ம என்னதான் கால் கடுக்க நின்று பேசினாலும், நீ எந்த ஊர்ல உழைச்சிங்கனாலும் படுத்து தூங்குறதுக்காகத்தானே எவ்வளவு பாடுபடுறேன்னு சொல்லுவோம். அப்போ பன்னெண்டாம் இடமே இவங்களுக்கு வந்து லக்னமா அமைஞ்சிருச்சு. காலபுருஷத்துக்கு பன்னெண்டாம் இடமே இவங்களுக்கு லக்ன கொடுப்பனையாக அமைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். வாய்ஸ் எல்லாம் நல்லா கேக்குதுங்களா? வாய்ஸ் எல்லாம் கேக்குது இல்லைங்களா?
கிளியராக இருக்குது. வீடியோ மட்டும் கொஞ்சம் பிளர் ஆகிட்டு வருது வருதுன்னு சொல்கிறாங்க.
ம்
ஓகே, பரவாயில்ல, நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஆடியோ கிளியர் தான் இருக்குது.
okay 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 net net கனெக்ஷனாக இருக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆமாம், ஓகே, வாய்ஸ் கிளியர்.
வாய்ஸ் கேட்குது இல்லையா, அதுதான் நமக்கு மெயின். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்ப லக்ன மீன லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது காலபுருஷத்துக்கு ஒன்றாம் இடமா வரும். இவங்க லக்னத்துக்கு ரெண்டாம் இடமா வரும். ரெண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியுமே செவ்வாயாவே வருவார். இயற்கையாகவே மீன லக்னத்துக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் கீப் அப் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துல கரெக்டாக இருப்பாங்க. பஞ்சுவாலிட்டின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக இருக்கணுங்க நினைக்கிறது வந்து மீன லக்னத்துக்கு பர்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க. வேலையா குடும்பமான்னு கேட்டால் எனக்கு வேலை தாங்க முக்கியம் அப்படிங்கிறது இந்த மீன லக்னத்துக்காரங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். மீன லக்னத்துக்கு அந்த பஞ்சுவாலிட்டி வேலை அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப ரொம்ப அதை நோக்கி போகிற கேரக்டராக இருக்கும். எல்லாத்துக்கும் நல்லவராக இருக்கும்னு நினைப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒன்றுனா ஓடி போய் நிற்பாங்க. குடும்பத்தை தவிர மற்றவங்களோட கனெக்ஷன் அதிகமாக இருக்கும். அதாவது பொதுமக்கள் தொடர்பு, பக்கத்து வீடு, இந்த மாதிரி சமுதாயம், ஆஃபீஸ், தொழில்னு போயிடுவாங்க. ஃபேமிலியை கவனிக்கிறதுல கொஞ்சம் குறைகள் வந்து இருக்கும். அதனால் பொது ஜன தொடர்பு மீனத்துக்கு ரொம்ப அதிகம். மீனத்துல பிறந்த ரேவதி நட்சத்திரம் மட்டும் கல்வி தடையை சந்திக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச அனுபவத்துல ரேவதி நட்சத்திரம் முழுக்க அந்த டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூல தான் பிரேக் ஆகுது. மற்ற எல்லாருமே உள்ள வந்துடுறாங்க. உத்திரட்டாதி கூட வந்துடுறாங்க. மீனத்துல இருக்கிற இந்த நட்சத்திரம் மட்டும் அது படிப்பை தாண்டி கேமு, மற்ற விஷயம், செல்போன் விஷயத்துல பிரச்சனையை சந்திக்கிறது எல்லாம் இந்த மீனை வந்து வேலை செய்யும். மூணு எட்டுக்கும் சுக்கிரனா உள்ள வர்ற காரணத்தினால மொபைல்ல கேம் மட்டும் இவங்க உள்ள போயிடக்கூடாது. இப்போ நிறைய பேர் விளையாடுறாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த மீன லக்னத்துக்கார உள்ள போனாங்கனாலோ, இந்த ஆன்லைன்ல விளையாடுறாங்க இல்லையா, அவங்களாம் இந்த மீன லக்னத்துக்காரங்க தான் போய் பணத்தை இழக்கிறது, பணத்தை லாஸ் பண்றது, இது எல்லாமே மீன லக்னம் தான். வெளிநாடு லக்னம்னு நாங்கள் சொல்லுவோம். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகளை இவங்க கட்டாயம் அடைஞ்சிடுறாங்க அப்படின்னு அர்த்தம். மீனத்துக்கு வேற அடுத்து வேற ஜென்ம சனி வேற வரப்போகுதுன்னு சொல்லி நிறைய பயமுறுத்துவாங்க. பட் கேரே பண்ணிக்காதீங்க. சனி எந்த விதத்துலையும் ஒருவனை துன்பப்படுத்துறது இல்லை, பக்குவப்படுத்தும். பக்குவப்படுத்துறது வேற, துன்பப்படுத்துறது வேற. நம்ம பக்குவப்படுத்துறதே துன்பப்படுத்துறதை எடுத்துக்கிறோம். கரெக்டா இருக்கிறவங்களுக்கு சனி மாதிரி ஒரு நல்ல விஷயம் கிடையவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் மகர ராசிக்காரங்க சொந்த வீடு கட்டி நல்லா இருக்காங்க இப்போ. எனக்கு தெரிஞ்சு கும்பராசிக்காரங்க இந்த டைம்ல தான் பீக்ல இருக்காங்க. நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா சனியை வச்சே நீங்க தீர்மானம்லாம் பண்ணிடக்கூடாது. லக்னம் இருக்கு, தசா புத்தி இருக்கு, எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நீங்க பொது மாத்திரையை வச்சுக்கிற மாதிரி தான். இப்போ பொதுவான மீனராசி மீனராசி ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சுப்பா, கல்யாணத்தை பண்ணிடாதீங்கப்பா, மீனராசி ஏழரை சனி வந்துருச்சுப்பா, தொழில் ஆரம்பிச்சிடாதப்பான்னு தயவு செய்து குறுக்கிடாதீங்க, சுருக்கிடாதீங்க. தூக்கி போட்டுட்டு பிராடா யோசிங்க, துணிச்சு பண்ணுங்க, கட்டாயம் ஜெயிப்பீங்க. மீன லக்னத்துக்கு அந்த மீன ராசிக்கோ இந்த வரக்கூடிய சனி பயிற்சி எந்த விதத்திலையும் பாதிப்புகள் தர்றதே இல்லை. கான்ஃபிடென்ட்டா நீங்க முயற்சி மட்டும் பண்ணுங்க. சனி உங்க கூட பக்க பலமா இருந்து பட்டை தீட்டி அழகா உங்களை ஜெயிக்க வைப்பாருங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. சுக்கிரன் உச்சமாகிற வீட்டுல சனி உள்ள வராரு, மிகப்பெரிய மாற்றத்தை காத்துருங்க. நல்லா மாற்றமா நிச்சயமா இருக்கும். மீன லக்னத்துக்கு பணம் வரணும். ரெண்டாம் இடம் பரணி அஸ்வினி உள்ள இருக்கு இல்லையா, குதிரை சிலை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்க ஆஃபீஸ்ல இந்த ரெண்டு கால் தூக்கி இருக்கிற மாதிரி குதிரை சிலை வச்சிங்கன்னா தொழில் நல்லா ஓடும். குதிரை நிற்கிற மாதிரி சிலை வச்சிங்கன்னா தொழில் நின்றும். இப்போ திரும்பவும் சொல்றேன், குதிரை நாலு கால் குதிரை இருக்கு இல்லைங்களா, ரெண்டு கால் அப்படி அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா துரு துரு துருன்னு குதிரை ரெடியா இருக்கு, சவாரிக்கு ரெடியா இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு எனர்ஜியில குதிரை இருக்கிற மாதிரி ஒன்று வாங்கி வச்சு பாருங்க. இல்லை கீ செயின் போட்டு பாருங்க, இல்லை வீட்டில் ஒரு படமா மாட்டி பாருங்க, இல்லை ஏழு குதிரை இருக்கிற படம் நீங்க மீன லக்னத்துக்காரங்க வச்சு பாருங்க, சூப்பராக வேலை செய்யும். குதிரை லாடம் வாங்கி வீட்டில் முன்னாடி மாட்டினீங்கனாலும் திருஷ்டி கழியும், பொருளாதார வரவு. ரெண்டாம் இடம் அஸ்வினி ஆக்டிவேஷன் பண்ணுங்க, பரணி ஆக்டிவேஷன் பண்ண வேணாம். எட்டாம் அதிபதியும் அவர் வராரு இல்லையா, நெல்லிக்காய் சாப்பிட்டாங்கனாலே பிரச்சனை வரும். அது வேற நிறைய கான்செப்ட் இருக்கு, அதை இடையில பார்ப்போம். என்ன உணவுக்குன்னு நிறைய விஷயம் இருக்கு, அதை அடுத்தடுத்த கான்செப்ட்ல பார்ப்போம். மீன லக்னத்துக்காரங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ரெண்டாம் அதிபதி பதினொன்னாம் இடத்துல சனி பகவானுடைய வீட்டுல போய் உச்சம். ரெண்டாம் அதிபதியும் அஞ்சாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி, அஞ்சு ஒன்பது சேர்க்க லக்னம் எல்லாமே நீர் வீட்டில் இருக்கு இல்லையா.
இவங்க கடற்கரையோரம் திருச்செந்தூர் போயிட்டு ஒரு பௌர்ணமி அன்னைக்கோ அல்லது மற்ற நாட்கள்லையோ திங்கள் செவ்வாய் நாட்களில் போய் குளிச்சு அங்கே ஒரு இரவு தங்கிட்டு வந்தாங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்களை அவங்க அடைகிறாங்க. இப்போ மீன லக்னத்துக்காரங்க முருக வழிபாடு எடுத்துக்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். மீன லக்னத்துக்காரங்களுக்கு ஆறாம் அதிபதியே சூரியன், அவர் போய் எட்டாம் இடத்துல நீச்சம். ஆறாம் அதிபதி சூரியன் ரெண்டாம் இடத்துல போய் உச்சம். அப்ப கடன் அடைக்கணும் அப்படின்னா இவங்க ரெண்டுல போய் உச்சமாகிறார் இல்லையா? கண் பார்வையற்ற இல்லங்கள், கண் இல்லாத பார்வையற்றவர் இருக்காங்கல்ல, ரெண்டாம் இடம்னா பாடுறது பாடுறது உதாரணத்துக்கு ரோட்டோரமா பாடிட்டு போவாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க நிறைய பேர்த்த. அவங்களுக்கு ஒரு ஐம்பது நூறு இல்லை அவங்களுக்கு ஒரு உணவு இல்லை அவங்களுக்கு ஒரு விஷயம் நீங்க பண்ணுங்க. நிறைய பார்வையற்றோர் ஊதுபத்தி வித்துட்டு வருவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு நீங்க ஊதுபத்தி வாங்குங்க, ஒரு பேனா கொடுத்தாங்கன்னா வாங்குங்க, எது வேணாலும் பண்ணுங்க. மொத்தத்துல பார்வையற்றோருக்கு மீன லக்னத்துக்காரங்க ஒரு உதவி பண்ணிட்டு வர பண்ணிட்டு வர மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து நிச்சயம் அடைக்கலாம். ஆறாம் அதிபதியே ரெண்டுல போய் உச்சம், அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்தாலும் உங்களுக்கு கடன் சார்ந்த தொல்லைகள் தீரும். ஆறாம் அதிபதி இவங்க லக்னத்துக்கு எட்டுல போய் நீச்சமா இருக்கிற காரணத்தினால விபத்துல எலும்பு முறிவை சிகிச்சையில அட்மிட் ஆயிருப்பாங்க. அரசு ஆஸ்பத்திரிக்கு போகணும், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போய் அந்த விபத்து சிகிச்சையில அட்மிட் ஆயிருப்பாங்கல்ல, அவங்க குடும்பத்துக்கு நீங்க ஒரு செல்வந்தரா இருக்கீங்க அப்படின்னா ஒரு பணமாவே கொடுங்க. இல்லை உங்களுக்கு வசதி கம்மியா இருக்கீங்கன்னா பழமாவது வாங்கி கொடுங்க, ஒரு பன்னாவது வாங்கி கொடுங்க, ஒரு சாப்பாடு ஒரு சப்பாத்தி செஞ்சுட்டு போறீங்க கொடுங்க. கோதுமை தானம் பண்றது நல்ல விஷயம். கோதுமை ரவை கொடுத்தாலும் சரி, கோதுமை சப்பாத்தி செஞ்சு போய் நீங்க கொடுத்தாலும் சரி, அது மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். ஆனால் நீங்க வந்து கோதுமை உணவுகளை மீன லக்னத்துக்காரங்க அரசு அலுவலகத்துல சாரி அரசு ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க தானமா கொடுக்கும்போது மாற்றத்தை கொடுக்கும். மீன லக்னத்துக்கு நான் சொன்ன மாதிரி குதிரை லாட பரிகாரம், குதிரை சிலை பரிகாரங்களும் பொருளாதாரத்தை கொடுக்கும். ரெண்டாம் இடம் நெருப்பு வீடா வர்ற காரணத்தினாலையும் இவங்களும் சூடம் ஒரு கோவிலுக்கு வாங்கி கொடுக்கறது, கோவிலுக்கு யாகங்கள் வளர்க்குறது இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாகவே நிச்சயமா இருக்கும். ரெண்டாம் இடம் நான் சொல்ற மாதிரி ஒரு ரெட் கலர் ஒரு காட்டன் துணி வச்சுக்கிறீங்க, அதுல துவரம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கோதுமை ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், கோதுமை துவரம்பருப்பு மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், மூணு ஸ்பூன் போட்டு அழகாக அந்த ஒரு துணியை சேப்பு கலர் காட்டன் துணியை மடித்து பணம் வைக்கிற அறையில கொண்டுட்டு போய் வச்சிங்கன்னா இவங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வ படங்கள் சமயபுரம் மாரியம்மன், சமயபுரம் மாரியம்மனுடைய அழகான அந்த படத்தை நீங்க வீட்டில் அல்லது தொழில் செய்கிற இடத்துல வச்சிங்கனாலும் உங்களுக்கு பொருளாதாரத்துக்கான விஷயங்கள் வந்து நிச்சயமா நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இந்த மாதிரி மீன லக்னத்துக்காரங்க அந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், வாழ்க்கையில் கட்டாயம் ஜெயிக்கலாம். இந்த மாதிரி பன்னெண்டு லக்னத்துக்கு நம்ம இன்றைக்கி பேசியிருக்கோம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம்னு பன்னெண்டு லக்ன ராசிக்காரங்களுக்கும் இந்த விஷயத்தை கொடுத்துருக்கேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருந்திருக்கும். இதே போல் மீண்டும் அடுத்த பதிவில் ஒவ்வொரு விஷயமா நம்ம கால சூழ்நிலை கருதி நம்ம பார்ப்போம்.